என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
பொள்ளாச்சி அடுத்த புளியம்பட்டி அருகே உதயநிதி ஸ்டாலினின் பிறந்தநாள் கொண்டாட்டம் கேக் வெட்டி நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. தமிழகத்தின் பல்வேறு பகுதியில் திமுகவினர் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினின் பிறந்தநாள் விழாவை கோலாகலமாக கொண்டாடினர். இதன் ஒரு பகுதியாக பொள்ளாச்சி வடக்கு கிழக்கு ஒன்றியம் புளியம்பட்டி ஊராட்சியில் ஒன்றிய கழக செயலாளர் வே மருதுவேல் தலைமையில் பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. இதில் தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள், விளையாட்டு வீரர்களுக்கு உபகரணங்கள் மற்றும் பயனாளிகளுக்கு புத்தாடைகள் உள்ளிட்டவை வழங்கப்பட்டன. மேலும் தூய்மை பணியாளர்களுடன் இணைந்து கேக் வெட்டி உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை திமுகவினர் உற்சாகமாக கொண்டாடினர்.
சால்வை அணிவித்தார். இப்பொழுது சால்வை, அன்று துண்டு, யாரும் துண்டை போட முடியாது. அதனால் தான் துண்டு கலாச்சாரத்தை கொண்டு வந்தார். இவருக்கு அவர் போடுவது, அவருக்கு இவரை போடுவது. அதுபோல பிறந்த நாட்கள் விழாக்கள், பிறந்தநாள் விழா என்பது நான்கு பேருக்கு நல்லது செய்வதற்கு. இன்று தூய்மை பணியாளருக்கு ஒரு நல்லது செய்கிறோம். இந்த விழாவை பார்த்து கொண்டு.
உள்ள போவார் பார்த்து. ஓகே, இன்னொருத்தர் கொடுக்கலாங்க. நான் அடுத்தது.
ஆ சரி.
ஓகே.
ஓகேண்ணா.
என்ன படிக்கிற? ஆ, என்ன படிக்கலான்னு இருக்கிற?
ஓகேண்ணா, சரிங்க.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.